நமது சேனல் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அது கடவுள் கூட அவதாரம் எடுக்கும்போது மனுஷன் அவதாரம் எடுத்தாச்சு இல்லையா? மனுஷனுக்கு பிறப்பு ஒன்று ஒன்றாக்க முடிவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் தன்னோட அவதார பணி வந்தோடனே நமக்கு ஏன் வந்தோமோ அந்த அவதாரம் எடுத்தாரோ அந்த அவதார பணி முடிஞ்ச உடனே அவர் தானே தன்னை இது பண்ணிக்கிறார். அது மாதிரி கிருஷ்ணர் தன்னை அவதார பணியை எப்படி முடிச்சின்றாரு அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணர் வந்து குரா மரத்தடி சொல்கிறாங்க. மரம், ஒரு பெரிய மரம், அந்த மரத்தடியில் குரா மரம் சொல்லுவாங்க. அந்த மரத்தடியில் வந்து உட்காந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கார். காலை நீட்டின்னு அப்படியே ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கார். அப்போ வந்து அந்த பக்கத்தில் வந்து ஜரா அப்படிங்கிற வேடன், அந்த வேடன் வந்து ஒரு முயலை துரத்திகிட்டே ஓடி வரான். துரத்திட்டு ஓடி வரும்போது அங்கே ஓடி வரும்போது முயல் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கு. ஓடிட்டு அப்படியே பார்த்துட்டு ஒளிஞ்சு மறைஞ்சு நின்று அப்படியே அப்படியே பார்த்துட்டே வரான். கிருஷ்ணனுடைய பாதத்தை பார்க்கும்போது அவனுக்கு ஏதோ முயல் மாதிரி தெரிஞ்சிச்சு. உடனே அவர் ஒரு அம்பை விட்டுறான். கிருஷ்ணர் பாதத்தில் வலது காலை நோக்கி ஒரு அம்பை விட்டுறான். கிருஷ்ணனுடைய வலது பாதத்தில் இதாகி அப்படியே ரத்தம் அப்படியே சொட்டிட்டு அப்படியே அங்கேருந்து அந்த வேடன் ஓடி வரான். ஓடி வந்துட்டு, பிரபு நீங்களா, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வேடன் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். வேடன் அவர் சொல்கிறாரு, நீ ஒன்றும் தப்பு பண்ணலை. அதாவது மனிதனாக பிறந்தால் தெரிஞ்சே தவறு செஞ்சாக்க அந்த தவறுக்கு வந்து தண்டனை கண்டிப்பாக உண்டு. தெரியாமல் செய்கிற தவறுக்கு, அறியாமலோ தெரியாமலோ செய்கிற தவறுக்கு தான் பிரயாச்சி பிராயச்சித்தம் பரிகாரம் அதெல்லாம் பண்ணி இது பண்ண முடியும். நீ யாரும் வேறு யாரும் தெரியுமா, நீ வந்து முன் பிறவியில் வாலியாக இருந்த, உன்னை வாலி அப்போ வந்து நான் ராமா ராமராக இருக்கும்போது உன்னை மறைந்து நின்று அம்பு விட்டு இது பண்ணேன். அப்போ நீ என்ன தெரியுமா சொன்ன என்கிட்ட, அதாவது என்னை நீ மறைஞ்சு சென்று இப்படி பண்ணுறியே, வந்து நான் வந்து என் தம்பியோட ச மனைவியை நான் அபகரிச்சுட்டே நீ நினைக்கிற, எங்களுடைய விலங்கு இடத்துல அதெல்லாம் சகஜம், அதை நீ தப்பாக புரிஞ்சுட்டு வந்து நீ மறைஞ்சு நின்று என்னை அம்பு வச்சு தாக்கிட்ட, நீ வந்து இயற்கை இப்போ புறம்பா நீ செஞ்சிட்ட, அதனால் என்றைக்கு இருந்தாலும் இது இந்த இதுக்கு நான் உன்னை பழி தீர்ப்பேன் அப்படின்னு நீ ஒரு சபதம் கொடுத்த. நீ அன்னைக்கு கொடுத்த சாபம், நீ கொடுத்த எனக்கு அந்த சாபம் தான் இப்போ உன்னுடைய கையால் எனக்கு அந்த என்னுடைய அவதார பணியை முடிச்சுக்கிறதா இருந்தேன், அதனால தான் உன் அம்பு வந்து எனக்கு இது பண்ணிச்சுது அப்படின்னு சொல்கிறார். அதானே பிரபு, அதெல்லாம் பார்த்தேன், என்ன ஒரு எவ்வளோ பெரிய பெரிய போர்லாம் நடத்தி நீங்கள் இது பண்ண, சின்ன அம்பாலாம் உங்கள் என்ன உங்களை இது பண்ண முடியுமா அப்படி எனக்கு மனசுக்கு இதாக இருந்தது, என்ன மன்னிச்சிருங்க பிரபுன்னு காலில் விழுடா. அவர் தான் சொல்கிறார், என்னோடய அவதார பணியை முடிச்சுக்க போகிறேன், அதனால் இப்படி நடந்தது, நீ எதுவும் கவலைப்படாத சொல்லிட்டு அவர் தன்னை அவதார பணியை முடிச்சிருந்தார் அப்படின்னு சொல்கிறார்.